இந்த வீடியோவில் சம்மர்ஸ்லாம் நடந்து முடிஞ்ச Brock Lesnar versus Roman Reigns மேட்சை பற்றியும், அடுத்து WWE Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நடந்து முடிஞ்ச பெப்பரிவான சம்மர் ஸ்லாமில் ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ண மேட்ச் தான் இந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்கான மேட்ச். ஸோ இந்த மேட்ச்சில் தான் Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச் ஆரம்பித்தோடனே முதல்ல பிரான் ஸ்ட்ரோமன் வராரு. பிரான் ஸ்ட்ரோமன் வின் பண்ண பிரீஃப் கேஸையும் எடுத்துட்டு வராரு. ஸோ பிரான் ஸ்ட்ரோமன் என்ன சொல்றாருன்னா, இந்த மேட்சோட லாஸ்ட்ல யார் வின் பண்றாங்களோ அவங்களோட என்னோட பிரீஃப் கேஸை கேஷ் இன் பண்ணி நான் யூனிவர்சல் சாம்பியன் ஆவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சை நான் கடைசி வரைக்கும் பார்ப்பேன்னு சொல்லி ரிங்கு விட்டு வெளியே வந்து அவர் வெளியில நின்றுட்டு இருக்காரு. ஸோ இந்த மேட்ச் ஆரம்பிக்குது. ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ண மேட்ச் இந்த மேட்ச் ஆரம்பிக்குது. ஸோ மேட்ச் ஆரம்பிச்சோடனே ரோமன் ரெயின்ஸ் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம அவரோட சூப்பர்மேன் பஞ்சையும் போடுறாரு, அடுத்த ஸ்பியரும் போடுறாரு. ஸோ மறுபடியும் ஒரு சூப்பர்மேன் பஞ்ச், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பியர், அவரோட அதிரடியான மூவை போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக மூணாவது ஸ்பியர் போடும் போது brock lesnar அதை ரிவர்ஸ் பண்ணி அவரோட லாக்கை போட்டுறாரு. ஸோ அதனால மேட்ச் ஆரம்பிச்சதுலேருந்து எந்த ரெஸ்லர் வின் பண்ண போறா அப்படின்ற ஒரு பதட்டம் இருந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் ரோமன் ரெயின்ஸ் brock lesnar அடிக்கிறதுக்காக ரிங்கு கிட்ட வராரு. ஸோ brock lesnar நவுந்தனால வந்த ரோமன் ரெயின்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக கீழே நின்றுட்டு இருந்த பிரான் ஸ்ட்ரோமன் மேலே போய் அடிச்சிடுறாரு. ஸோ அந்த நேரத்தில் brock lesnar யூஸ் பண்ணி பிரான் ஸ்ட்ரோமனை ஸ்டேஜுக்கு வெளியே எஃப்ஐ போட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் பிரான் ஸ்ட்ரோமன் அவரோட கையோட கொண்டு வந்த பிரீஃப் கேஸையும் அவர்கிட்ட இருந்து எடுத்து தூக்கி போட்டுறாரு. ஸோ அந்த மேட்ச்சில் brock lesnar ஒரு டாமினண்டான ஆளாக தெரிஞ்சாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வெளியில இருந்த ஸ்டீல் சேரையும் யூஸ் பண்ணி பிரான் ஸ்ட்ரோமனை பலமாக அடிச்சாரு brock lesnar. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது ரோமன் ரெயின்ஸ் அவர் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுறாரு. ஸோ அவர் ரிங்கில் ரெடியாக இருக்காரு. ஸோ brock lesnar பிரான் ஸ்ட்ரோமன் அடிச்சதுக்கப்புறம் ரிங்குக்குள்ள வந்தோடனே ரோமன் ரெயின்ஸோட ஃபினிஷரான ஸ்பியரை brock lesnar போறாரு. ஆல்ரெடி 2 ஸ்பியரை ரோமன் ரெயின்ஸ்ல இருந்து வாங்கியிருந்த brock lesnar மூணாவது ஸ்பியர்ல ரோமன் ரெயின்ஸ் இருந்து தப்பிக்க முடியல. ஸோ ரோமன் ரெயின்ஸ் பின் பண்ணி brock lesnar வின் பண்ணது மூலயமா நியூ யூனிவர்சல் சாம்பியனும் ஆனாரு ரோமன் ரெயின்ஸ். ஸோ இந்த வருஷத்துலயே மூணாவது முறை யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்கு brock lesnar Roman Reigns மோதிக்கிட்டாங்க. ஸோ 2 முறை ரோமன் ரெயின்ஸுக்கு தோல்வி கிடைச்சிருந்தாலும் மூணாவது முறை ரோமன் ரெயின்ஸ் அவர் யாரு அப்படின்றத காட்டிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதிகமான ஃபேன்ஸ் எதிர்பார்த்ததும் ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணி யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரா கொண்டு வரணும், ரா கொண்டு வந்து அதை ரெசில் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அதுதான் ரோமன் ரெயின்ஸும் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்க்கு அடுத்து நடந்த மண்டே நைட் ரால brock லெஸ்னரோட அட்வொகேட்டான பால் ஹேமன் ராவோட ஜெனரல் மேனேஜரான கர்ட் ஆங்கிள் கிட்ட நடக்க போகிற பேப்பர் வியூவான ஹெல் இன் எ செல்லில் Brock Lesnar versus Roman Reigns மேட்சை மறுபடியும் கேட்டிருக்காரு. அதாவது சம்மர்ஸ்லாம் நடந்த மேட்சுக்கு ரீமேட்ச் கேட்க வந்தாரு. ஆனால் அதை ராவோட ஜெனரல் மேனேஜரான கர்ட் ஆங்கிள் மறுத்துட்டாரு. ஸோ அதனால அந்த மேட்ச் ஹெல் இன் எ செல் நடக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரோட UFC plan சில மாசங்களாகவே பெரிய ரூமராக போயிட்டு இருந்தது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக Brock Lesnar UFCக்கு போகிறது 100% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. UFC கண்டிப்பாக Brock Lesnar போக போறாரு. அங்கே UFCல UFC world wait சாம்பியனாக இருக்கிற டேனியல் கார்மியரோட கண்டிப்பாக ஒரு மேட்ச்சில் மோதிக்க போறாரு Brock Lesnar. So அந்த மேட்சுக்கும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ அடுத்து ரோமன் ரெயின்ஸ் இப்போ யூனிவர்சல் சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ அவருக்கான அடுத்த பிளான் என்ன அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினாக தான் இருக்கு. WWEயோட அடுத்த பேப்பர் இருக்கிறது ஹெல் இன் எ செல். ஸோ எல்லாவோட பார்வையும் ஹெல் இன் எ செல்ல மறுபடியும் Brock Lesnar versus Roman Reigns match வருமா? ஸோ அப்படி மேட்ச் வரலைன்னா அடுத்ததா ரோமன் ரெயின்ஸுக்கு அவர் வச்சுக்க யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்காக எந்த ஆப்போனண்ட்டை WWE தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்றதும் பெரிய கொஸ்டினாக தான் இருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் நடக்க போகிற பேப்பரியான ஹெல் இன் எ செல்ல இது எல்லாத்துக்குமே நம்ம ஒரு ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு 100% சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நடந்து முடிஞ்ச பேப்பரியான சம்மர் ஸ்லாம்ல Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேருக்கு நடந்த மேட்ச் பற்றி பார்த்திருப்பீங்க. ஸோ அடுத்ததா Brock லெஸ்னருக்கான WWE plan என்ன, ரோமன் ரெயின்ஸுக்கான பிளான் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்திருப்பீங்க. ஸோ அடுத்ததா Roman Reigns versus Brock Lesnar match Hell in a Cell நடந்தால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும், அப்படி இல்லைன்னா ரோமன் ரெயின்ஸ் அவரோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஹெல் இன் எ செல்ல எந்த ரெஸ்லரோட டிஃபெண்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ரெஸ்லரோட நேமை இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக ரெஸ்லிங் பற்றிய அப்டேட்டட் நியூஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ Wrestling Entertainment Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.